வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இது என்னண்ணா ஊர்?
இது கொங்கரப்பட்டிண்ணா, தருமபுரி மாவட்டம், கா காரிமங்கலம் தாலுக்கா.
தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் தாலுகா கோங்கரபட்டி.
ம்
இது எத்தனை அடி நான் ஆளு நம்ம போர் எத்தனை அடி நான் போட்டிருக்கீங்க?
ஆயிரத்தி இரநூறு அடிண்ணா.
ஆயிரத்தி இரநூறு. எவ்வளோ அடி பம்பு இறக்கியிருக்கிறோம்?
இப்போ ஆயிரத்தி ஆயிரத்தி இறக்குதுங்க.
ஆயிரத்தி அடியில் இறக்கியிருக்கிறோம்.
ஆ ஆ திருப்தியாக இருக்கா?
திருப்திகரமாக இருக்குங்களா? தண்ணியோட டெலிவரி பார்த்தீங்களா, ஆயிரம் அடியிலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ
ஆயிரம் அடியிலேருந்து, அதாவது என்னென்னா நம்ம தமிழக மக்களுக்கும் இன்னுமே தெரியாத சில விஷயங்கள் என்னென்னா, ஆயிரம் அடியிலேருந்து தண்ணி எடுக்கணும்னா இன்னும் பிளேட் அதிகமாக போடணுமா அப்படின்ற மாதிரி தகவல் அதிகமாக இருக்குது.
ம் ம்
நான் உங்களுக்கு சொன்னதை விட அதிகமாக நான் பிளேட் போட்டிருக்கேன்னா இல்லை கரெக்டாக பண்ணியிருக்கிறேன்னா?
இல்லை, கரெக்டாக பதினாறு பேனல் போட்டால் போதும். அது கரெக்டாக பண்ணியிருக்கீங்க.
ம் போரில் வந்து ஆயிரம் அடியிலேருந்து தண்ணி எடுத்துருக்குறோம்.
ம் ம் ஆ ஆ ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆயிரம் அடியிலேருந்து ஒரு தொள்ளாயிரம் அடி தண்ணி போர்ஸ் தள்ளி இருக்கிறோம். அதனால் திருப்திகரமாக இருக்குங்களா? இப்போ உங்கள் மாதிரி போர் போட்டவங்களுக்கோ இல்லை ஜென்ரேட்டர் வச்சு கஷ்டப்பட்டீங்க இல்லையா, ஜென்ரேட்டரில் ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை லிட்டர் நீங்கள் டீசல் ஊற்றி சமாளிச்சிங்க?
ஆ பத்து லிட்டர் டீசல் போ மொத்தம் ஒரு நான் இதுக்கு ஒரு நானூறு லிட்ரு ஐநூறு லிட்ரு பிடிக்கிறதுக்கு பத்து லிட்டர் டீசல் காலி ஆச்சு.
ம் அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் ஓடினா கூட பத்து லிட்டர் டீசலு இருபது hp genset வச்சுருந்துருக்கிறீங்க.
ஆ பத்து லிட்ரு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஜென்ரேட் செட் வந்து போட்டு வாங்கியிருக்கீங்க. ஆனால் ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்க டீசலில். உங்களை மாதிரி டீசலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ம்
அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னா என்ன ஒரு வார்த்தை சொல்லுவீங்க? சொல்லுங்க பாப்போம்.
சார், இது நல்லா இருக்குது. இந்த இதில் இது பண்ணி கேன்சல் பண்ணி இதில் இது பண்ணிக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம் நீங்கள் நம்ம மாதிரி இன்னும் நாலு பேர்கிட்ட விசாரிச்சிருப்பீங்க. எங் எங்களோட ப்ரைஸ் எப்படி இருந்துச்சுங்க?
கண்டிப்பாக கேட்பாங்க. உங்களுக்கு நல்லா தான் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிங்க. வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ நம்ம கஸ்டமர் என்ன ரிவ்யூ கொடுத்தாருன்றதை பார்த்தோம். ரிவ்யூ கொடுத்தது பார்த்தீங்க. தண்ணி பாருங்கள், ஆயிரம் அடி தூரத்துலேருந்து என்ன ஃபோர்ஸில் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. தண்ணி கொஞ்சம் மேலேயே இருக்குது. ஆயிரம் அடி அறுபது ஸ்டேஜ் பம்பு சமுத்திராவில் போட்டிருக்கிறாங்க. ஆயிரம் அடியாக இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் மேலேயே இருக்கிறதுனால நல்லா ஃபோர்ஸில் வந்துட்டுருக்கு. டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல்ல டென் hp drive பயன்படுத்திக்கிறோம். என்க்ளோசர் போட்டு டென் hp drive எல்லாமே ஜிஐ ஸ்டாண்டு கொண்டு தான் நம்ம இதை அமைச்சு கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப நேர்த்தியான முறையில் நம்ம தமிழக விவசாயிங்களுக்கு ABS சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறது என்னென்னா, சோலார் பயன்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருந்துச்சு, அதிகரித்து வந்துட்டுருக்கு. இன்னுமே ஜென்ரேட்டர் வச்சு இன்னுமே டீசல் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காதிங்க. ஏன்னா நம்ம வருமானத்துக்கு ஏற்ற செலவு தான் இருக்கணுமே தவிர விவசாயத்தில் வருமானமே இல்லாத செலவுனா ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப சிரமம். அந்த சிரமத்தை ஆட்கொள்ள வேண்டாம். ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு டைம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு பேனலுக்கு வாரண்டி இருக்குது. உங்களுக்கு இதே ஏழு hp கிணத்துல இருந்துச்சுன்னா பன்னெண்டு பிளேட் போட்டால் கூட உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் கிடச்சிரும். ஏன்னா ஆழம் கம்மி. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தாராளமாக இதை நம்பி நாங்கள் வந்து சோலார் பண்ணலாம். இந்த ABS solar டெக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிறது அதிக அதிக அளவுனா நம்ம பண்ணுறது எல்லாமே பைபேஷியல் பேனல் தான். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இது என்னண்ணா ஊர்?
இது கொங்கரப்பட்டிண்ணா, தருமபுரி மாவட்டம், கா காரிமங்கலம் தாலுக்கா.
தருமபுரி மாவட்டம்.